அனுசரிப்பது. அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் முன்பு இன்றைய Singanadham மன்னார்குடி சிவராமன். நான் நேற்றைய தினம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்து கூட்டணி அமைப்பது பற்றி அமைத்துள்ளது பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். இன்று அதனைத் தொடர்ந்து சிலவற்றை நான் சொல்ல விரும்புகிறேன். திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது பொய்யான நாத்திகத்தை அனுசரிக்கும் கட்சியாகும். அதுபோல் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது பொய்யான ஆன்மீகத்தை அனுசரிக்கும் கட்சியாகும். இதுதான் உண்மை. இப்போ வந்து இந்த ரெண்டு கட்சியும், பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணியில் இணை இணைந்துள்ளது. இது எவ்வாறு என்பது என்னுள் மிகவும் சந்தேகம் வருகிறது. ஆனால் இந்த கூட்டணி அமையப்பட வேண்டியதுதான். இது காலத்தின் கட்டாயம். இந்த இரு பெரும் கட்சிகளும், ஒன்று தேசிய கட்சி அண்ட் தமிழ்நாட்டில் பெரிய பிராந்திய கட்சி, பலமுறை ஆட்சியில் அமர்ந்துள்ள கட்சி, எம் எம்ஜிஆரால் நிறுவனம் செய்யப்பட்டு ஜ ஜெயலலிதாவால் வளர்த்தெடுக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இரு கட்சிகளும் சேர்ந்தால்தான் ஊழல் மிகுந்த கொள்ளையடிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து இறக்க முடியும். இதுதான் உண்மை. அதனால்தான் இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்துள்ளன. இன்னும் வேறு சில கட்சிகளும் வரவுள்ளன. இதை நான் வரவேற்கிறேன். இருந்த போதிலும் சில உறுத்தல்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் கொள்கை அளவில் வேறுபட்ட கட்சிகள் அல்ல. இரண்டும் ஒரே குட்டையில் ஊறிய இரண்டு மட்டைகள் என்று காமராஜர் அன்றே சொல்லியுள்ளார். உதாரணமாக நீட்டு, அந்த மருத்துவத்துக்காக ஏற்படும் நுழைவுத் தேர்வு, இது இரண்டு கட்சிகளும் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இரண்டு கட்சிகளும் சட்டப்பேரவையில் தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளன. அதுபோல் மும்மொழி கொள்கை, இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து பலமுறை சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளன. இப்பொழுது கூட தற்போது கூட திராவிட முன்னேற்ற கழகம் இயற்றிய தீர்மானத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முற்றிலும் நூறு சதவீதம் இதற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளது. அதுபோல் வக்ஃப் சட்டம், அதற்காகவும் தமிழ்நாட்டில் இதை அனுமதிக்க மாட்டோம், இதற்கு எதிராக வாக்களித்துள்ளது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தான் என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அந்த ஒரு பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு, அது வந்து கடந்த முறை ஆட்சியில் இருந்த எடப்பாடியார் இதை அனுமதிக்கவில்லை. எடப்பாடியார் இதை அனுமதித்து இருந்தால் அவருக்கு ஒரு பத்து பதினைந்து இடங்கள் கூடுதலாக கிடைத்திருக்கும். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தனிப்பெரும்பான்மை கிடைத்திருக்காது. இதுவும் ஒரு உண்மைதான். அதுபோல் EWS இடஒதுக்கீடுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எதிராகத்தான் உள்ளது. இதுபோல் பல்வேறு ஒற்றுமைகள் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் இருந்தாலும் மேலும் ஒரு ஒற்றுமை என்னவென்றால் இரண்டுமே ஊழல் கட்சிகள் தான். இதில் இரண்டுமே கொள்ளையடித்தவர்கள் தான், நாட்டை சூறையாடியவர்கள் தான் இரண்டு திராவிட கட்சிகளும். இதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் இந்த இரண்டு கட்சிகளில் கொள்ளையடிக்கும் கட்சிகளில் ஒன்றான ஊழல் கட்சிகளில் ஒன்றான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் அனை அனைத்திந்திய பாரதிய ஜனதா கட்சி எதற்காக கூட்டணி அமைக்க வேண்டும்? இந்த கா இந்த கூட்டணி அமை அமைக்கப்பட்டுள்ளது மிகவும் விசித்திரமானது. ஆனால் இதை தவிர வேறு வழி இல்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு, நரேந்திர மோடி அரசாங்கத்திற்கு வேறு வழி இல்லை. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலிருந்து இறக்க வேண்டும் என்றால் பிஜேபியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைய வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். அதுபோல் வேற்றுமை என்று சொன்னாலும் ஒற்றுமை என்று சொன்னாலும் இந்த ஈவே ராமசாமி நாயக்கன் அவனைத்தான் வந்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாராட்டுகிறது. அது கேட்கவே வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகம் ஈவே ராமசாமி நாயக்கனை பற்றி தான் தினந்தோறும் பேசுகிறார்கள். அதுபோல் அண்ணாவின் கொள்கை, கம்பரசம் எழுதிய அண்ணா அண்ணா வந்து பலவேறு நாவல்களை கதைகளை எழுதியுள்ளார். எல்லாவற்றிலும் ஜாதியை பற்றி தான் எழுதியுள்ளார். அந்தணர்களுக்கு எதிரானவர் தான் இந்த அண்ணாதுரை. ஆகவே அந்த அண்ணாதுரையின் வழியில் வந்த அண்ணாவின் பெயரை தாங்கியுள்ள கட்சி தான் என் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டும் ஒன்றுதான், கொள்கையில் மாறுபட்டவை அல்லர். அதாவது எம்ஜிஆர் முதல்வராக வேண்டும், முதல்வர் முதல்வராக வந்தால் தனக்கு பதவி போகும் என்ற எண்ணத்தில் தான் கருணாநிதி உலகத்தமிழ் மாநாட்டிற்கு கணக்கு கேட்ட எம்ஜிஆரை துரத்தி அடித்தார், வெளியேற்றினார். ஆனால் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தனிக்கட்சி அமைத்த அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அமைத்த எம்ஜிஆருடன் போட்டி போட்டு அருகில் கூட நிற்க முடியவில்லை கருணாநிதியால். ஆகவே எம்ஜிஆர் உள்ளவரையும் அம்மா ஜெயலலிதா உள்ள வரையிலும் கருணாநிதியால் தலை தூக்க முடியவில்லை. ஜெயலலிதா மறைந்தவுடன் இவர்கள் ஆட்டம் போடுகிறார்கள். இந்த ஆட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் பத்தாண்டுகள் கொள்ளையடித்தவர் எடப்பாடியார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுவும் கடைசி ஐந்து வருடங்களில். அதை தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளில் இனி கொள்ளையடிக்க எதுவுமே இல்லை.
பத்து லட்சம் கோடி கடன் தமிழ்நாட்டு அரசுக்கு. இதை இதைத்தான் பெரிய சாதனையாக திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிக்கொள்ள வாய்ப்பு உள்ளது. ஆகவே இந்த இரண்டு திராவிட கட்சிகளையும் நான் வெறுக்கிறேன், முற்றிலும் வெறுக்கிறேன். ஆனால் இந்த கூட்டணிக்கு என்னுடைய ஆதரவு உண்டு. ஏனென்றால் தமிழ்நாட்டின் தலையெழுத்து அதுதான். அப்படி இருக்க இந்த அண்ணா திமுக திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை வரவேற்பதை விட நமக்கு வேறு வழி இல்லை. ஏனென்றால் இந்த கயவன் கொள்ளைக்காரன் மு க ஸ்டாலின் ஒழிய வேண்டும், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒழிய வேண்டும். அதற்காகத்தான் இந்த கூட்டணியை நாங்கள் ஆதரிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. மக்களும் இந்த கூட்டணியை ஆதரிக்க அவசியம் வேண்டியும் உள்ளது. இந்த கூட்டணியில் மேலும் சிலர், சீமான் வரலாம், ஏன் விஜயின் வெற்றி கழகம் கூட வரலாம், வாய்ப்பு உள்ளது. தேமுதிக வரலாம், பாமக வரலாம். எல்லாரும் வந்தால் இருநூற்றி முப்பத்தி நாலு சீட்டில் இரண்டு சீட்டுகள் கூட, இரண்டு தொகுதிகள் கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்காது. இன்று ஸ்டாலின் கொக்கரிக்கிறார், இருநூறு தொகுதிகளை வென்று காண்பிப்போம். எப்படி ஐயா? நீங்கள் தண்ணீர் குடிப்பீர்கள், உங்களை வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படமாட்டீர்கள். வழக்குகள் தோ செய்யப்பட்டு நீங்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தமும் காலத்தின் கட்டாயமாக வரும் என்று கூறி இன்றைய Singanadham உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி. மன்னார்குடி சிவராமன் Singanadham. வணக்கம்.